எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையில் நின்று பரிவோடு மருந்தால் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3 மணி 15 நிமிடம் முதல் 4 மணி 15 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி மாலை 4 மணி 28 நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம், யோகம் சித்தி நாம யோகம். கர்ணம் கரிசை கர்ணம் மாலை 4 மணி 28 நிமிடம் வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இப்ப பார்க்கக்கூடிய நம்ம ஜோதிட குறிப்பில வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் படிப்புல வந்து வெற்றியாளரா வர்றதுக்கான டிப்ஸ் தான். இந்த மாதம் ஃபுல்லா நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணோம்னா வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். 1ஆம் தேதியிலேருந்து அதை கொஞ்சம் பார்க்காதவங்க பார்த்துங்க. உங்க நட்சத்திரத்துக்கு உண்டானதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து உட்காந்து படிக்க சொல்லணும். கீழே கண்டிப்பா மஞ்சள் துணி இருக்கணும், மஞ்சள் விரிப்பு, ஓகேங்களா? அது துண்டா இருக்கலாம், பெட்ஷீட்டா இருக்கலாம். அந்த விரிப்பு மேல உட்காந்து படிச்சாங்கன்னா நிச்சயமாக படிக்கிறது ஞாபக சக்தியோட அப்படியே இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் மாடியில வந்து குழந்தைய வந்து இந்த பௌர்ணமியை வந்து பார்க்க சொல்லணும். ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரமாச்சு இருக்கணும், அந்த நிலாவை பார்க்கணும், ஓகேங்களா?
அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உட்காந்து கூட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமிக்கும் வாய்ப்பு இருந்தால் இன்னைக்கு ஆறுக்கு போக முடிஞ்சா போகலாம், அல்லது வீட்டு மாடியிலேயே உட்காந்து அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? பௌர்ணமி வழிபாடு ரொம்ப நன்மை தரும். நிலாச்சோறு சாப்பிட்றதும் வந்து மேன்மையை தரும். வாய்ப்புள்ளவங்க டெய்லி நிலாச்சோறு வந்து சாப்பிடலாம். இப்போ மழை காலம், அதுக்கு மழை காலம் முடிஞ்ச பிறகு வேணா அதை வந்து ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து எக்ஸாமுக்கு போகும்போது சொல்லி கொடுத்த ஆசிரியர்கிட்ட போய் நேரடியாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எக்ஸாம் போனீங்கன்னா நிச்சயமாக வெற்றியாளராக வர முடியும். அதே மாதிரி ஆசிரியருக்கு வந்து கருப்பு கொடையை வந்து தானமாக நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுவும் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து வெற்றியாளராக மாற்றும். நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறதுக்கும் முன்னாடியே ஒரு பேனா வாங்கி அது விநாயகர்கிட்ட வச்சு உங்கள் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அதை வாங்கி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஒரு 2-3 பேனா வாங்கிக்கோங்க. ஏன்னா வாங்கிட்டு போய் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு எழுதும்போது பேனா எழுதுறோன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆயிரும். அதனால 1 வீக் முன்னாடியோ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட பேனா வாங்கிட்டு விநாயகர்கிட்ட காலில் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ண பிறகு அந்த பேனால கொஞ்சம் எழுதி பழகிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் கொண்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலை எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கரை யூஸ் பண்ணி மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர் தான். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. இந்த எண்களை எழுதும் போது உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை மனதில் நினச்சிக்கிட்டு எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த நாள் இனிய நாள் அமைய அடையேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.